இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல். இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னிங்ஸ் முடிச்சுட்டு வெளியே வரும்போது Kuldeep Yadav என்ன பண்றாருன்னா, அஸ்வினுக்கு இது நூறாவது டெஸ்ட், இந்தாங்க பால நீங்க பிடிங்க அப்படின்றாரு. அஸ்வின் பந்தை வாங்கவே இல்ல. Kuldeep நீங்க தான் பிடிக்கணும், நீங்க தான் அஞ்சு விக்கெட் எடுத்திருக்கீங்க, பிடிங்க பால அப்படின்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குள்ள கான்வர்சேஷன் போய்கிட்டே இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அஸ்வின் பால வாங்கவே இல்ல. ஏன் அஸ்வின் பால வாங்கல அப்படிங்கறத பத்தி தான் விளக்கம் கொடுத்து பேசியிருக்காரு இந்திய சுழற்பந்து வீச்சாளரான Kuldeep Yadav. ஓகே, என்ன நடந்திருக்கு, Kuldeep Yadav என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். இங்கிலாந்து அணி இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இங்க மொத்தமா ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடிக்கிட்டு இருக்காங்க. முதல் நான்கு போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கு. இந்தியா மூணு போட்டியிலையும் இங்கிலாந்து ஒரு போட்டியிலையும் வின் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இந்திய அணி தொடரை கைப்பற்றிட்டாங்க. இந்த நிலையில தான் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியானது நேத்து தர்மசாலா மைதானத்தில் தொடங்கி இருக்கு. இங்கிலாந்து அணி ரொம்ப சுமாரா விளையாண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருநூத்தி பதினெட்டு ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க, ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. அதிகபட்சமா இங்கிலாந்து வீரரான கிராலே எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. இந்தியா சார்பா பந்து வீச்சுல Kuldeep Yadav ஐந்து விக்கெட்டையும் ravichandran ashwin நான்கு விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கின இந்திய அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அற்புதமான தொடக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். தொடக்க வீரர்கள் ரெண்டு பேருமே சிறப்பா விளையாண்டாங்க. ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. ரோஹித் சர்மா ஐம்பது ரன்களை கடந்து களத்துல இருந்தாரு. முதல் நாள் ஆட்ட நேர முடிவுல இந்திய அணி நூத்தி முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாங்க ஒரு விக்கெட்டுக்கு. இந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா சார்பா Kuldeep Yadav ஐந்து விக்கெட் வீழ்த்தி இருந்தார் இல்லையா? சோ எப்பவுமே அஞ்சு விக்கெட் எடுத்தவங்க தான். இன்னிங்ஸ் முடிஞ்சு வெளியே போகும்போது பால கையில எடுத்துக்கிட்டு பெவிலியன் நோக்கி டீம் வழி நடத்துவாங்க. ஆனா Kuldeep Yadav என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த ஒரு மேட்ச் ஆனது ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நூறாவது டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறதுனால ravichandran ashwin கையில பந்தை கொடுத்திருந்தாரு. ஆனாலும் கூட ravichandran ashwin அந்த பாலை வாங்கவே இல்ல. இந்த ஒரு இன்னிங்ஸ்க்கு தகுதியானவர் நீங்க தான், இந்தாங்க பாலை பிடிங்க அப்படின்ற மாதிரி Kuldeep Yadav கையிலே பந்தை கொடுத்துட்டாரு. இருந்தாலும் Kuldeep Yadav தன்னோட மரியாதை காட்டும் விதமா ravichandran ashwin பந்தை கொடுக்க விடாப்புடியா கடைசி வரைக்கும் Kuldeep Yadav கையில இருந்து அஸ்வின் பந்தை வாங்கவே இல்ல. இந்த நிலையில தான் அந்த நேரத்துல ஏன் அஸ்வின் பந்தை வாங்க மறுத்தாரு அப்படின்றத பத்தி விளக்கம் கொடுத்து பேசியிருக்காரு Kuldeep Yadav. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஸ்வின் எப்பவுமே கனிவானவர், அடக்கமானவர். அவரை மாதிரி நூறாவது டெஸ்ட் போட்டியில விளையாடுறதெல்லாம் நம்பவே முடியாத ஒண்ணு. அவரோட நானுமே ஏழு வருடங்களா அணியில இருந்துகிட்டு இருக்கேன். அவரோட ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே பார்த்திருக்கேன். அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நான் கத்திருக்கேன். அவர் நூறாவது டெஸ்ட் போட்டியில விளையாடுறதுனால அவர் தான் அணியை முன்னோக்கி வழி நடத்துறதுக்கு தகுதியானவர் அப்படிங்கறத நான் நினைச்சேன். அவர் ரொம்பவே ஸ்பெஷலான வீரர். இருந்தாலும் அந்த ஒரு நேரத்துல நான் முப்பத்தஞ்சு எடுத்துட்டேன், இதனால நீங்க தான் பந்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அஸ்வின் என்கிட்ட சொன்னாரு. அதாவது அஸ்வின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆல்ரெடி முப்பத்தி ஐந்து முறை அஸ்வின் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காரு. இதனால வளர்ந்து வரக்கூடிய வீரரான நீங்க தான் அணியை முன்னோக்கி நடத்துவதற்கான தகுதியானவர் அப்படின்னு சொல்லி பந்த Kuldeep Yadav கிட்டே கொடுத்திருக்காரு ravichandran ashwin.